Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி வந்து சிக்கன் மோமோஸ் செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு நல்லா சிக்கன் அரை கிலோ சிக்கன் வந்து கொந்தி எடுத்து எடுத்துக்கு வந்து மோமோஸ் இதுக்கு கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம சிக்கன் க கொந்தி எடுத்துன்னு வந்துருக்கோங்க. அது வந்து நமக்கு அங்கே கடையில் கொந்த முடியலன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டோம்னா ஒரு எலும்பு இல்லாத இந்த பீஸ் மட்டும் சிக்கன் மிக்சியில் போட்டு நம்ம கொந்தி எடுத்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நம்ம இது மாதிரி நல்லா கிளறி எடுக்கலாம். கொஞ்சம் வதக்கட்டும். ஒரு ஒருத்தர் வத அப்படியே வதக்கு செ சிக்கன் வந்து வதக்காமல் அப்படியே கூட மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. நான் வதக்கி செய்தோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தேவையான ச உப்பு, மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம இதுலேயே கொந்திட்டு இருந்தாலும் சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம உதிரி உதிரியாக தான் வரும். ரொம்ப மசாலா மாதிரி ரொம்ப வந்தாக்கா உள்ளே உள்ள வச்சு ஸ்டப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அரை டம்ளர் சின்ன டம்ளர் நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாங்க. மைதா மாவு செய்வாங்க, நம்ம கோதுமை மாவு செய்திருக்கேன். நடுவில் திறந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா நல்லா கீழே இருக்கிறது மேலே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகி வெந்துடுச்சுன்னா வெந்துட்டுனா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம ஆற வச்சுட்டு அதை செய்யணும். சூடாக செய்யக்கூடாது. நல்லா வெந்துட்டு தண்ணியெல்லாம் இழுத்துச்சு. இழுத்துக்கின்னு கெட்டி ஆகிடுச்சி. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு நம்ம கொஞ்சம் இன்னும் ஆற வச்சு இன்னும் கெட்டி ஆகிடும். ஆறட்டும். ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துச்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு கப் மாவு போட்டு சால்ட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சு கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
நம்ம பூரி கட்டையை எடுத்து பூரி கட்டையில் நம்ம போட்டு பெருசாக பெரிய சைஸ் அந்த சைஸ் அளவு செய்துட்டு பூரி கட்டை அளவு நல்லா தேய்ச்சிட்டு சின்ன கப்பு இருந்துச்சுன்னா கப்புனா இல்லை தட்டுனா போட்டு அந்த சைஸ்க்கு க நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த இந்த பெரிய சைஸ் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டோம்னா இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு சரியாக வரும். இந்த மாதிரி நல்லா சைஸ் வந்து இந்த மாதிரி க சின்ன கிண்ணம் எடுத்தோம்னா அந்த சின்ன சைஸ் கிண்ணம் போட்டோம்னா கரெக்டாக வரும் ஒரே சைஸாக. இது மாதிரி எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா ஒரே சைஸில் வந்தோம்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி நம்ம எடுத்து எடுத்து செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறது இந்த மாதிரி எடுத்தோம்னா ஒன்று எல்லாம் எடுத்துகிட்டு இந்த சின்ன பீஸ் இருக்குங்களே இது மாதிரி பூரி சைஸ் மாதிரி இதை நம்ம வச்சு செய்துக்கலாங்க. கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இந்த சிக்கன் கைமா செய்துக்கலாம். இது வந்து சூடு ஆறிட்டு ஆறிட்டோம்னா நடு நடுவில் கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம செய்துக்கலாங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரி நல்லா மடிச்சுட்டு உள்ளே வச்சு மடிச்சுட்டு சின்ன சின்ன சின்னதாக இந்த மாதிரி மேலே சின்ன மாதிரி இது மாதிரி சின்ன சின்னதாக மடித்தோம்னா மோமோஸ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இது மாதிரி மேலே சின்ன சின்னதாக எடுத்து மடிச்சு பாருங்க. இந்த மாதிரி மடித்து விட்டோம்னா மோமோஸ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம செய்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்து எடுத்துனாச்சு. நம்ம இட்லி குண்டாலாம் வைக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி இதுக்குன்னு தனியாக இருக்குது நம்ம பாத்திரம். கீழே தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சோன்னா நம்ம ஸ்டீமில் மேலே அப்படியே வச்சுக்கலாங்க. மேலே இந்த மாதிரி எல்லாம் சுற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை நம்ம சிக்கன் உள்ளே நம்ம நல்லா வெந்தது தான், மேலே மாவு மட்டும்தான் வேகணும். ஒரு பத்து நிமிஷம் வச்சு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்தோம்னா மோமோஸ் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க.
மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து எடுத்தோம்னா வெந்துட்டுருக்கும். நம்ம எடுத்துக்கலாம். சிக்கன் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப பத்து நிமிஷம் ஆச்சு, வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க.